ஒரு ஒரு அமைச்சரையும் பாருங்க. காந்தி, காந்தின்னு ஒரு பேர். சரி, ஏதோ காந்தி மாதிரி இருப்பாருன்னு நினைச்சீங்கன்னா 1990 காலகட்டத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சி குண்டா ஆக்ட்ல ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய காந்தி. ஒரு ஒருத்தருடைய சரித்திரத்தை பாருங்க.
சாராயத்தை பத்தி நீ பேசுறடா பொறுக்கி பையன் annamalai, சாராய பத்தி நீ பேசுறியாடா? பிளைட்ல வரும்போது புல் போதையில எமர்ஜென்சி எக்ஸிட் டோரை தந்த பரதேசி குடிகார நீ சாராயத்தை பத்தி பேசுறியா?
அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் Sekar Babu சென்னையில ரவுடி ஷீட்டர், சென்னையில ரவுடி ஷீட்டர், ரவுடி சரித்திர பதிவேட்டுல பெயர் இருந்த ஒருவர் அறநிலைத்துறையினுடைய அமைச்சர். யோசிச்சு பாரு, நாடு விளங்குமா?
பரதேசி லஞ்சா கொடுக்கா யாரடா சொல்ற ரவுடின்னு சொல்லி? பரதேசி நாய. உண்மையிலே அவர் இப்ப நினைச்சாருன்னு வச்சுக்கோ, சென்னையில, சென்னை மாநகரம் இருக்குதுல்ல, ஒரு இடத்துல bjp கொடி பறக்காதடா. உன் டி நகர்ல bjp ஆபீஸ் இருக்காது. எப்படி ஜே அன்பழகன், மாவீரன் ஜே அன்பழகன் bjp ஆபீஸ் அடிச்சு உடைச்சு bjp கொடிக்கம்பத்தை கீழே தள்ளி bjp கொடிய காவால போட்டார். அந்த மாதிரி அண்ணன் Sekar Babu பண்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது.
அந்த யாரு பீடையா? என்ன பீட பாபு என்ன ஏழரைங்கிறான்? நான் சனிதான். அறநிலையத்துறையை கொள்ளையடிக்கும் Sekar பாபுவை சிறையிலே வைக்காமல் இந்த சனி ஓயாது.
போடா உங்க பரதேசி நாய் வண்டி எச்ச, நீ எப்படி அரெஸ்ட் பண்ண முடியும்? உன்னை அரெஸ்ட் பண்ணாம தலைவர் விட்டு வச்சுக்கிறார். நல்ல சாவு சாமாட்டடா டேய் எச்ச, டேய் நாய் வண்டி எச்ச. அது சாமி துட்டை திருடி சாப்பிடுற புறம்போக்கு பொறுக்கி பசங்க நீங்கடா, bjp காரங்கடா.
திமுக காரங்களுக்கு எதற்கு இதனுடைய சக்தி தெரியலங்க ஐயா? யாருமே படிச்சு அங்க அதிகாரத்துக்கு வரல. இவர்களுக்கு கல்வியை பற்றி என்ன தெரியுங்க ஐயா? யோசிச்சு பாருங்க. உங்களுடைய குழந்தைகள் என்ன படிக்கணும், என்ன தெரியணும் தெரியாது.
RSS கிட்ட பிச்சை எடுத்து நீ IPS படிச்சவன், திமுக படிக்காதவன் இல்லைன்னு சொன்னா, திமுக ஒரு கட்சி இல்லைன்னா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்னு ஒரு தலைவன் இல்லைன்னா தமிழ்நாட்டுல யாருமே படிச்சிருக்க மாட்டாங்கடா. தமிழ்நாட்டுல யாரும் படிச்சிருக்க மாட்டாங்க. டேய் புறம்போக்கு, இன்னைக்கு நீ IPS படிச்சேன்னு கேட்டா அதுக்கு காரணம் முத்தமிழர் டாக்டர் கலைஞர், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா. நீ IPS படிச்சதுக்கே காரணம். யாரு படிக்காதவன்ற?
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
King 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த பாஜக தமிழ்நாட்டுல தலைவராக ஒரு தருதல இருக்கிறான் பாருங்க, ஒரு ஃப்ராடு பையன்.
National fraud politician, Arudra finance number 1 accused, rowdy பசங்களை கேப் மாதிரி முள்ள மாதிரி முற்றோக்கி செயின் அடிக்கிறவன், தாலி அடிக்கிறவன், பிக் பாக்கெட் அடிக்கிறவன், பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்றவன், ரவுடித்தனம் பண்றவன், மாமூல் வசூல் பண்றவன், கொலகாரன், போலி மதுபானம் விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், அபிம் விற்கிறவன், ஒட்டுமொத்த அக்யூஸ்ட்களை இன்னைக்கு bjp யில சேர்த்துக்கின்னு என்ன சொல்றது, கந்தலுங்க ஐட்டங்களெல்லாம் இன்னைக்கு bjp யில சேர்த்துக்கின்னு அவங்களுக்கெல்லாம் தலைவராக இருந்தேன்னு கந்தல் அரசியல் பண்ற பரதேசி பொறுக்கி பையன், என்ன சொல்றது, அறுந்து போன செருப்பு இந்த annamalai annamalai, அவன் திருச்சியில பொதுக்கூட்டம், தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரணும், மும்மொழி கொள்கையை கொண்டு வரணும்னு 8 பொதுக்கூட்டமும் 9 பொதுக்கூட்டமும் தமிழ்நாடு முழுக்க நடத்த போறாங்களாம். அது நேற்று திருச்சி மலைக்கோட்டையில நடத்துனானுங்க அந்த பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்துல பேசும்போது இந்த பொறுக்கி பையன், இந்த ஃப்ராடு annamalai, அந்த நாய் வண்டி அந்த எச்ச ராஜா, அப்புறமா அந்த இந்தி இசை என்ன, இவங்கெல்லாம் நேற்று பேசினாங்க. அதுல இந்த annamalai பேசும்போது உலகமகா ரவுடி யாருன்னு கேட்டா அவன்தான். அதாவது அவன் பேசுற பேச்சு எப்படின்னு கேட்டீங்கன்னா ரவுடித்தனமா பேசுறான். அவன் பார்த்து திமுக அமைச்சர்களை பார்த்து ரவுடின்னு சொல்றான். திமுக அமைச்சர்களை பார்த்து ரவுடின்னு சொல்றான் annamalai. ரவுடிக்கெல்லாம் தலைவர் யாருன்னு கேட்டா, ரவுடிகளுக்கெல்லாம் தலைவர் யாருன்னு கேட்டா என்ன சொல்றது, கர்நாடகால கரப்டட் போலீஸா இருந்தான் பாரு. கரப்டட் போலீஸா மாமூல் வாங்குற லஞ்சம் வாங்குற போலீஸா இருந்து அன்றைக்கு அங்கே கர்நாடகாவுடைய முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய குமாரசாமி கவுடா அவர்கள் செருப்பால் அடித்து annamalaiய ரவுடித்தனமடா பண்ற, எங்க போலீஸ் வேலை பாடுறான்னு சொன்னா வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு ஓடுறான்னு சொல்லி அன்னைக்கு அடிச்சு துரத்துனாங்கல்ல, அந்த அந்த அக்யூஸ்ட் ஃப்ராடு பையன், அந்த பொறுக்கி பையன், விருந்தாளிக்கு பிறந்தவன் அந்த annamalai பொதுக்கூட்டம் போட்டு நேற்று மிகவும் கடுமையா அரசை விமர்சனம் பண்றான். அவன் என்ன சொல்றான்னா, படிக்காதவங்க எல்லாம் திமுக பொறுப்பு கொண்டாங்க, படிக்காதவங்க எல்லாம் திமுக பொறுப்பு கொண்டாங்க, படிப்பறிவு கிடையாது. அதாவது அமைச்சர்களுக்கு, எம்எல்ஏ, எம்பிஸ்களுக்கு, கட்சி நிர்வாகிகளுக்கு படிப்பறிவு இல்லைன்னு இந்த புறம்போக்கு பேசுறான். ஏண்டா RSS கிட்ட பிச்சை எடுத்து நீ IPS படிச்சவன், திமுக படிக்காதவன் இல்லைன்னு சொன்னா, திமுக ஒரு கட்சி இல்லைன்னா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்னு ஒரு தலைவன் இல்லைன்னா தமிழ்நாட்டுல யாருமே படிச்சிருக்க மாட்டாங்கடா. தமிழ்நாட்டுல யாரும் படிச்சிருக்க மாட்டாங்க. டேய் புறம்போக்கு, இன்னைக்கு நீ IPS படிச்சேன்னு கேட்டா அதுக்கு காரணம் முத்தமிழர் டாக்டர் கலைஞர், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா. நீ IPS படிச்சதுக்கே காரணம். யாரு படிக்காதவன்ற திமுக பத்தி பேச உனக்கு தகுதி இல்லடா. உன்னை இழுத்து போட்டு அடிச்சு உதைக்காம இருக்கிறோம் பாரு. எங்களை கேட்கணும், எங்களை சொன்னோம். உன்னை அடிச்சா என்ன 2 நாள் பேசுவாங்களா? உன்னை தூக்கி உள்ள போட்டா 2 நாள் பேசுவாங்களா? 10வது நாள் இன்னொருத்தர் bjp தலைவரை போட்டு bjp போயினே இருக்கும். என்ன சொல்றது? இவன் என்ன பேசுறான்னா, எவ்வளவு ஒரு அவதூறு பேச முடியுமோ அவளை அவதூறா பேசி திமுகவின் அமைச்சர்கள் அந்த பொதுக்கூட்டத்துல அவதூறா பேசுறான். மிகுந்த மரியாதைக்குரிய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் Sekar Babu அவரை பத்தி பேசுறான். என்ன சொல்றான்னா, அவர் வந்து ரவுடி லிஸ்ட்ல பேர் இருந்துச்சு, நிரூபிடா நிரூபி. ஒரு அப்பனுக்கு பிறந்தா நிரூபிடா. எத்தனை முறை நானும் ஒண்ணு கேட்கட்டும், ஒரு அப்பனுக்கு பிறந்தா நிரூபி. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் Sekar Babu ரவுடி லிஸ்ட்ல பேர் இருந்துச்சு, ரவுடின்னு சொல்லி நீ கிரிமினல் சொல்லி பேசுற, உன்னால் நிரூபிக்க முடியுமா? டேய், அண்ணன் Sekar Babu வீடு இருக்குல்ல, அவர் வீட்டு இருக்குல்ல வீடு, அந்த வீட்டுல வாட்ச்மேன் இருக்காருல்ல, அந்த வாட்ச்மேன் கால் செருப்பு தூசுக்கு கூட சமம் இல்லாத ஜாடு மாடு பாடுகா பாடூஸ் பையன்டா நீ annamalai. அண்ணன் Sekar Babu பத்தி பேசலாம் உனக்கு தகுதிக்குதா? டேய், அவரு அங்க ஏடிஎம்கே இருக்கும்போது ரவுடி லிஸ்ட்ல பேர் இருந்துச்சு நீ சொல்றல. டேய், அண்ணன் Sekar Babu அவர்கள் ஏடிஎம்கேல இருக்கும் போது, ஜெயலலிதா கிட்ட இருக்கும் போது அதிமுகன்னு ஒரு கட்சி சென்னையில இருந்துச்சு. அந்த கட்சியே வேணா, சீ போடா, நான் இன்னைக்கு கலைஞரின் தொண்டனாக, தலைவர் தளபதியின் தொண்டனாக இருக்கிறேன் என்று அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து திமுகவின் தகர்க்க முடியாத தலகர்த்தராக உயர்ந்து இன்றைக்கு சென்னையிலே அவர் மாவட்ட செயலாளர், பக்கத்து மாவட்டம் எல்லாம் திமுகவின் கோட்டையாக மாற்றி இன்றைக்கு அமைச்சராக அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். என்றைக்கு அவர் அதிமுக தூக்கி எறிந்தாரோ அன்னைக்கு எங்க அதிமுக அழிஞ்சு போச்சு. அவருடைய பவர் என்னன்னு தெரியுமா? அவருடைய ஆளுமை என்னன்னு தெரியுமா? Sekar Babu செயல் பாபு என்று தலைவர் தளபதி பாராட்டினார். அன்றைக்கு அதே சென்னையிலே மாவட்ட செயலாளராக இருந்த அண்ணன் சைதை கிட்டுவை பார்த்த தலைவர் கலைஞர் கடற்கரையிலே சொன்னார், மெரினா கடற்கரையிலே சீரணி அரங்கத்திலே சொன்னார், சைதை கிட்டு கழக பணியிலே சிட்டு என்று சொன்னார். அதுபோல் மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் Sekar Babu அவர்களை எங்கள் தலைவன் தளபதி, தன்மான தலைவன் தளபதி Sekar Babu செயல் பாபுன்னு சொன்னார். இன்னைக்கு அவர் அமைச்சர். என்ன சொல்றது? நீங்க bjp பரதேசி பசங்க சாமி கோயில் இந்துத்துவான்னு சொல்லி ஊரை ஏமாத்தினுக்கிறீங்க, கோயில் சொத்தெல்லாம் கொள்ளையடிச்சிங்க. ஆனால் தலைவர் தளபதி அவர்கள் ஒருவருக்கு பொறுப்பு தரும் பொழுது அந்த பொறுப்புக்கு தகுதியானவரா என்று பார்த்துதான் பொறுப்பு தருவார். இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக அண்ணன் Sekar Babu அவர்களை தலைவர் தளபதி அவர்கள் நியமித்தார் என்று சொன்னால் உண்மையான ஆன்மீகவாதி யார் என்று கேட்டால் எங்கள் அண்ணன் மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழகத்தின் மகத்தான செயலாளர் அண்ணன் Sekar Babu. அவரே ஒரு பயங்கரமான ஆன்மீகவாதி. நீங்கெல்லாம் பிராடு பசங்க. திருநூறு அந்த இன்னொரு பிராடுகிறான் பாரு, அந்த பொறுக்கி வந்துக்கிறான் பாரு, அந்த நாய் வண்டி h raja, இவனுக்கெல்லாம் பிராடு. ஆனால் மாண்புமிகு அண்ணன் Sekar Babu யாரடா ரவுடின்னு சொல்றான்? டேடி பரதேசி, டேடி லஞ்சா கொடுக்கா, யாரடா சொல்ற ரவுடின்னு சொல்லி பரதேசி நாய. அவர் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரா பொறுப்பேற்ற பிறகு இந்தியாவிலே இன்றைக்கு இந்து சமய அறநிலைத்துறை சிறப்பாக செயல்படுகிற ஒரு மாநிலம் எது என்று கேட்டால் தலைவர் தளபதி முதலமைச்சராக இருக்கிற தமிழ்நாடு. நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் udhayanithi stalin துணை முதலமைச்சராக இருக்கிற தமிழ்நாடு. இங்கே இந்து சமய அறநிலைத்துறை சிறப்பாக இருக்கிறதுக்கு காரணம் தலைவர் தளபதியின் வழிகாட்டுதலின்படி, நாளைய தமிழக மன்னன் udhayanithi stalin அவர்களின் வழிகாட்டின்படி இன்றைக்கு இந்து சமய அறநிலைத்துறை சிறப்பாக செயல்படுத்து. நீங்க பரதேசி bjp சங்கி பசங்க அங்கங்க கோயில்ல நீங்க RSS காரணங்கள்லாம் அந்த கோயிலுக்கு இருக்கிற எத்தனை சொத்தை கொள்ளையடிச்சிருந்தீங்க, எவ்வளவு நகையை திருடின்னு போயிருந்தீங்க, கோயில் சொத்தெல்லாம் களவாடி குத்தகைக்கு இருக்கிற நிலத்துக்கெல்லாம் குத்தகை கட்டாம, கோயிலுடைய கடைகளுக்கெல்லாம் வாடகை கட்டாம எவ்வளோடா ஃப்ராடு வேலை பண்ணீங்க? எவ்வளவு ஃப்ராடு வேலை பண்ணீங்க? அதிமுகவோட சேர்ந்து அண்ணன் Sekar Babu அவர்கள் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக தலைவர் தளபதியினுடைய தலைமையிலே பொறுப்பேற்றவுடன் எல்லா கோயில்களுடைய வாடகைகளை வசூல் பண்ணார். குத்தகை இந்த நிலங்கள்லாம் கோயிலுக்கு மீட்டு கொடுத்தார். எத்தனையோ கிலோ தங்கத்தை மீண்டும் கோயிலுக்கு மீட்டு கொடுத்தார். எல்லா கோயிலுக்கும் குடமுழக்கு பண்ணார். எல்லா கோயிலுக்கும் குடமுழக்கு பண்ணார். எல்லா கோயிலுக்கும் குடமுழக்கு பண்ணி இன்னைக்கு எல்லா கோயில் கும்பாபிஷேகம், எல்லா கோயிலும் இன்னைக்கு பூஜை நடக்குது, கோயில்ல அன்னதானம் நடக்குது. இந்து சமய அறநிலைத்துறை சார்பிலே கல்லூரிகள். இன்னைக்கு கடவுள் எல்லாம் நிம்மதியா சந்தோஷமா இருக்காங்க. திராவிட மாடல் அரசு கடவுள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. எல்லா கோயிலும் இன்னைக்கு எவ்வளவு சிறப்பா இருக்குது போய் பார்த்தா. இந்தியாவிலே இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்ம கோயில்கள் தான் இன்னைக்கு சுத்தமா இருக்குது. தினம் விளக்கேத்தி எத்தனோ கோயில்ல விளக்கேத்தல, அந்த விளக்கேத்துற எண்ணெயை கூட இந்த bjp திருட்டு பசங்க திருடி சாப்பிட்டானுங்க. ஆனா அண்ணன் Sekar Babu பொறுப்பேற்று எவ்வளவு சிறப்பா பணியாற்றாரு. திமுக அங்க கோட்டையா இருக்குது. என்ன சொல்றது, ஏடிஎம்கே எங்க இருக்குதுன்னு தெரியல. நீ bjp கார அந்த இந்தி இசை கூட நிக்க வச்ச, அங்க இந்தி இசை தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னோம், இனிமே அது இந்தி இசை. அந்த இந்தி இசை டெபாசிட் இல்லாம துரத்தி விட்டார் அண்ணன் Sekar Babu அங்க சென்னையில. இப்படிப்பட்ட ஒரு சிறந்த அமைச்சர். அவர் சட்டமன்றத்தில் அவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு பாஜகவினர் உங்களுக்கு ஆண்மை இருக்குதடா பதில் சொல்றதுக்கு? அவர் கேட்கிற கேள்விக்கு யாரை பாத்திரா சொல்ற? அழகா சொன்னார் மாண்புமிகு அமைச்சர் Sekar Babu, இந்த நாட்டுக்கு பிடிச்ச ஏழ்றன்னு சொல்லி. யார அவன்? அந்த நாய் வண்டி அந்த எச்ச ராஜாவை. அவன் என்ன சொல்றான், எச்ச ராஜா annamalai மேடையில் வச்சு இந்த Sekar Babu வந்து ஊழல் பண்ணாரா, சாமி துட்டு திருடி சாப்பிட்டான், நல்ல சாவு சாக மாட்டானா டேய் எச்ச, டேய் நாய் வண்டி எச்ச, அது சாமி துட்டை திருடி சாப்பிடுற புறம்போக்கு பொறுக்கி பசங்க நீங்கடா bjp காரங்கடா, டேய் நீங்கடா bjp காரங்கடா. அவர் வருஷத்துல முக்காவாசி நாள் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காரா? அவர் வருஷத்துல முக்காவாசி நாள் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காரு. ஒன்னாதான் அவர் இந்த நாட்டுக்கு பிடிச்ச ஏழ்றன்னார், நீ கீடுன்ற. ஆச்சு என்ன சொல்றான், இந்த Sekar Babu அரெஸ்ட் பண்ணாம நான் விட மாட்டேன். போடா உங்க பரதேசி நாய் வண்டி எச்ச, நீ எப்படி அரெஸ்ட் பண்ண முடியும்? உன்னை அரெஸ்ட் பண்ணாம தலைவர் விட்டு வச்சுக்கிறார். டேய் எச்ச நாய் வண்டி, உன்னை அரெஸ்ட் பண்ணாம தலைவர் தளபதி விட்டு வச்சுக்கிறாரா? டேய் நீ எப்படி அரெஸ்ட் பண்ண முடியும்? எப்படி அரெஸ்ட் பண்ணுவ? என்ன அமலாக்கத்துறை அந்த இடி ஐடி மயிறு பொச்சு வச்சு எங்களை மிரட்டுறியா? டேய் எச்சப்பையா, டேய் எச்ச பரதேசி, நீ காரைக்குடியில தடுத்து விழுந்தா உன்னை தூக்கி விடுறதுக்கு ஆள் கிடையாது, அவன் கட்சிக்காரன் வர மாட்டான். ஆனா அங்க அண்ணன் Sekar Babu குரல் கொடுத்தாருன்னா தலைவர் தளபதியின் முதன்மை தலகர்த்தர் நாளைய தமிழகம் அண்ணன் udhayanithi stalin உக்கு சென்னையிலே தளபதியாக இருக்கிற மாண்புமிகு அண்ணன் Sekar Babu குரல் கொடுத்தால் ஒட்டுமொத்த சென்னையிலே ஆயிரக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் 10 நிமிடத்தில் தன்னதிப்பார். யாரை பத்திடா பேசுற? அரெஸ்ட் பண்ணுவியா? அடங்க புறம்போக்கு. யார திமுக அமைச்சர்களை பத்தி பேசுற? அங்க போய் நின்னு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பத்தி இவன் புறம்போக்கு பையன், இந்த புறம்போக்கு பையன் annamalai அண்ணன் அன்பில் மகேஷ பத்தி பேசுறான். டேய் அவங்க குடும்பம் எவ்வளவு பெரிய குடும்பம்டா, எவ்வளவு பெரிய குடும்பம், எவ்வளவு பெரிய குடும்பம்டா. டேய் அன்பிலார் எவ்வளவு பெரிய லீடர், அறிஞர் அண்ணா காலத்தில் அரசியல்வாதி, தலைவர் கலைஞருக்கு வேண்டிப்பட்டவர், அன்பிலாருடைய பேரண்டா. ஆனால் Anbil Poiyamozhi தலைவர் தளபதி இதய சிம்மாசனத்தில் நிரந்தரமாக வீற்றிருந்தவர், தலைவர் தளபதியோடு இளைஞரணி துணை செயலராக இருந்தவர், அவருடைய மகன்டா அண்ணன் Anbil Mahesh Poiyamozhi, the young minister in India, school education minister, சிறப்பா செயல்படுறாரு. நீங்க கொண்டு வர இந்த தேசிய கல்விக் கொள்கை, இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து கடுமையா பேசுறாரு. அதுக்கு நீ அன்பில் மகேஷை பத்தி திருச்சியில் நின்னு பேசுறியா? புறம்போக்கு பரதேசி பசங்களா, உங்களுதான் பேச வருமாடா? டேய், இப்ப கூட சொல்றேன்டா, அண்ணன் Sekar Babu நினைச்சாருன்னு வச்சுக்கோ, மாண்புமிகு அவரை நீ ரவுடின்னு சொல்றல, உண்மையிலே அவர் இப்ப நினைச்சாருன்னு வச்சுக்கோ, சென்னையில, சென்னை மாநகரம் இருக்குதுல்ல, ஒரு இடத்துல bjp கொடி பறக்காதடா. உன் டி நகர்ல bjp ஆபீஸ் இருக்காது. எப்படி ஜே அன்பழகன், மாவீரன் ஜே அன்பழகன் bjp ஆபீஸ் அடிச்சு உடைச்சு bjp கொடிக்கம்பத்தை கீழே தள்ளி bjp கொடிய காவால போட்டார். அந்த மாதிரி அண்ணன் Sekar Babu பண்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனா தலைவர் தளபதி இயேசு புத்தர் காந்தி வழியிலே அரசியல் நடத்துகிற தேச தலைவன், அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் ஒரு ரோல் மாடல் தலைவனாக திகழக்கூடியவர் எங்கள் தலைவர் தளபதி. அமைதியா இருக்கார். அதெல்லாம் எங்களை பண்ண வச்சுக்கிறாங்கடா பரதேசி பசங்களா, பரதேசி நாய்களா. அடுத்து என்ன சொல்றா, எங்களுடைய வேலூர் ஒன்றுபட்ட மாவட்ட செயலராக இருந்தவர், 13 தொகுதிக்கு ஒன்றுபட்ட மாவட்ட செயலாளராக இருந்தவர் எங்கள் சாதனை செம்மல் ராணிப்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆர் காந்தி. அவர் இன்றைக்கு துணி நூல் கைத்தறித்துறை ஹேண்ட்லூம் மினிஸ்டர் இருக்காரு. அவரை பார்த்து இந்த பரதேசி பையன், இந்த எச்ச பொறுக்கி நாயி, இந்த அரட்டவுசர் போடுற இந்த பலகா பையன், பொறுக்கி பையன், கரண்ட்ல அடிபட்ட காக்கா, இந்த நேஷனல் ஃப்ராட் பொலிட்டிஷியன் இந்த annamalai என்ன சொல்றான், தாய் லஞ்சா கொடுக்கா சின்னால்கா பச்சா பிளேடி பாஸ்டட் பிஎம்கே பிம்ப். அந்த annamalai என்ன சொல்றான்னு கேட்டா, சாராய வியாபாரி 90ல குண்டாஸ்ல இருந்தார். டேய் தெரிஞ்சா பேசுறா. டே ஏண்டா பெங்களூர்ல உன்னுடைய சீனியர் ஆபீசர் பொண்டாட்டி மேல கையை வச்சு பப்புல நீ போய் டான்ஸ் ஆடி சாராயத்தை பத்தி நீ பேசுறடா பொறுக்கி பையன் annamalai, சாராய பத்தி நீ பேசுறியாடா? பிளைட்ல வரும்போது ஃபுல் போதையில எமர்ஜென்சி எக்ஸிட் டோரை திறந்த பரதேசி குடிகார புண்டா நீ சாராயத்தை பத்தி பேசுறியா? அண்ணன் சாதனை செம்மல் காந்தியை பத்தி பேசுற, சாராயத்துல வந்து குண்டாஸ் வந்த. டேய், அன்னைக்கு அதிமுகவின் அடக்குமுறை ஆட்சி, அன்னைக்கு அதிமுகவின் ஆட்சியில் ஆண்மையோடு கலைஞரின் தம்பியாக தலைவர் தளபதியின் தடகர்த்தராக சாதனை செம்மலன் ராணிப்பேட்டை காந்தி அவர்கள் அன்றைக்கு அதிமுகவை ராணிப்பேட்டை பகுதிகளிலே கடுமையாக எதிர்த்தார். ஜெயலலிதாவை கடுமையாக எதிர்த்தார். ஜெயலலிதாவுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார் சாதனை செம்மல் ராணிப்பேட்டை காந்தி. அவரை பழிவாங்க வேண்டும் என்று அவர் மீது ஒரு பொய்யான வழக்கை போட்டு அவரை குண்டாசினை கைது செய்தார்கள்.
அவரை எவ்வளவோ த்ரெட்டன் பண்ணாங்க. அவரை தெரியுமா? கட்சி மாறு, அரசியல் கூடாது, எவ்வளவோ த்ரெட்டன் பண்ணாங்க. அன்றைக்கு மரியாதைக்குரிய எங்களுடைய அன்னியார் திருமதி கமலா காந்தி அவர்கள் அவர் குடும்பத்தை தலைவர் கலைஞர் தன் வீட்டுக்கு அழைத்து பாதுகாத்து, காந்தி நான் இருக்கிறேன், தைரியமாக அரசியல் நடத்து என் தம்பி காந்தி என்று தலைவர் கலைஞர் சொன்னார். அவர் திமுகவை பழிவாங்க வேண்டும், அண்ணன் காந்தி அவர்கள் ஒரு பவர்ஃபுல் வாரியரா, ஒரு தலகர்த்தரா களத்திற்கு வரக்கூடாது என்று அன்றைக்கு அதிமுக அடக்குமுறை ஆட்சியிலே பொய் வழக்கு போடப்பட்டு குண்டாசிலே கைது செய்யப்பட்டார். வெளியே வந்தவுடன் அதிமுகவை நுச்சுநூறாக்கி 96 சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார். 13 தொகுதியிலே அவர் திமுகவின் கோட்டையாக மாற்றி காட்டியவர் அன்றைக்கு சாதனை செம்மல் அண்ணன் ராணிப்பேட்டை காந்தி. இன்றைக்கு அணைக்கட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இளம் புயல் எங்கள் குடும்ப அண்ணன் தலைவர் தளபதியின் முதன்மை தலகர்த்தர் எங்கள் ஆர்வியர் அண்ணன் udhayanithi stalin அவர்களின் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிற AP Nandakumar MLA. இதான்டா திமுக. இதான் ராணிப்பேட்டை காந்தி குண்டாஸ்ல போட்டாங்களா? புறம்போக்கு பரதேசி பையா, உன்னெல்லாம் நாங்க குண்டாஸ்ல போடாம இருக்கிறோம் பார், எங்களை சொன்னோம்டா. உன்னெல்லாம் குண்டாஸ்ல போடாம இருக்கிறோம் பார், எங்களை சொன்னோம். உன்னை அடிக்காம இருக்கிறோம் பார், எங்களை சொன்னோம். இன்னைக்கு நினைச்சாருனா, டேய் நீ இந்த சாராய கடையில என்ன சொல்றது, கண்ட கண்ட கந்தலுங்கெல்லாம் விட்டு, இப்பயும் சொல்றேன்டா, குடும்ப பொம்பளைங்க சாராய கடைக்கு போக மாட்டாங்கடா. நான் பாஜக இருக்கிற எல்லா பெண்களையும் நான் தரைக்குறைவாக பேசவில்லை. பாஜகவிலே ஆயிரக்கணக்கான குடும்ப பெண்கள் இருக்கிறார்கள். அவங்க யாருன்னா சாராய கடையில போய் முதலமைச்சர் படத்தை ஒட்டினாங்களா? டே புறம்போக்கு annamalai யாருன்னா போய் ஒட்டினாங்களா? ஆனா சாராய கடைக்கு யார் போவாங்க? குடும்ப பொம்பளைங்க போக மாட்டாங்க, கந்தலுங்க ஐட்டங்க தான் போகும். திரும்பி திரும்பி அதை திருப்பி திருப்பி சொல்றேன். என்ன, அதுவே எங்க அண்ணன் சாதனை செம்மல் ராணிப்பேட்டை காந்தி அவர்களோ, சென்னையிலே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் Sekar Babu அவர்களோ, எங்கள் வேலூர் மாவட்ட திமுக செயலாளர் இளம் புயல் அண்ணன் AP Nandakumar அவர்களோ, அப்படிப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் நினைத்திருந்தால் ஒருத்தர் வந்திருக்க முடியுமா? பிராந்தி சாப்பாடு 50 பேர் 100 பேர் என் கட்சிக்காரன் ஆட்சி காலி பண்ணிருப்போம். ஆனா தலைவர் அதை விரும்ப மாட்டாங்க. அப்படி எல்லாம் நம்ம அரசியல் பண்ணாதான் உதவாதவெல்லாம் நம்மளை பத்தி பேசுறான், உதவாதவெல்லாம் நம்மளை பத்தி பேசுறான். மாற சொல்லிட்டான் நான் சேகர் பாபு, என்ன நீ என்ன சொன்ன ரவுடி லிஸ்ட்னு மாற சொல்லிட்டாடா? வளாத்துடா நீ annamalai தமிழ்நாட்டுல, டேய் வளாத்துவியா? அண்ணன் காந்தி அரசியல் பண்ண சொல்லிட்டா, அண்ணன் AP Nandakumar அரசியல் பண்ண சொல்லிட்டா? டேய் திருவண்ணாமலையில மாண்புமிகு அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையன் செல்வம் அண்ணன் ஏவா வேலு காட்டுமானாங்க அங்க யாருன்னு சொல்லி எந்த திருச்சியில பொதுக்கூட்டம் போட்ட அங்க முதன்மை செயலாளர் மலைக்கோட்டை சிங்கம் காவேரி நதிக்கரை நாயகன் அண்ணன் KN Nehru காட்டு அரசியல் யாருன்னு சொல்லிட்டா. டேய் annamalai, திமுக அமைதியா இருக்குடா, திமுக அமைதியா இருக்கு. நீ என்ன பண்ற? என்ன அசிங்கப்படுத்துறானா? என்ன பண்றான்? இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால அந்த வீடியோ நீங்க இதுல பாக்கலாம். ஒரு 20-25 பொம்பளைங்களை அமிச்சிட்டோம் annamalai அங்க விட்டாண்ட.
அதாவது நான் பொம்பளைங்களை கேவலம், ஏய் டாஸ்மாக் கடையில போய் அப்பா அப்பான்னு முதலமைச்சர் படத்தை நீ ஒட்டுறன்னா நான் இன்னும் இறங்கி பேசுவேன்டா. அண்ணாமல்ல லஞ்சா கொடுக்கா பாஸ்டர் சின்னால்கா பச்சா சூளேனன் மகனே பிஎம்கே பிம் annamalai, இதை விட நான் இறங்கி பேசுவேன். டாஸ்மாக் கடையில முதலமைச்சர் படத்தை நீ ஒட்டும் போது அவர் உன்னை விட்டு வச்சார் பாடுறா, எங்க கட்சிக்கார் யாரும் உன்னை கலாட்டா பண்ண முட்டாங்க பாடுறா, முட்டிக்கு முட்டி தட்டா முட்டாங்க பாடுறா. எங்களை சொன்னோம், பொம்பளைய விட்டு நீ டாஸ்மாக் பணம் ஒட்டுறன்னா எந்த குடும்ப பொம்பளையும் டாஸ்மாக் கடைக்கு போக மாட்டாங்கோ, போக மாட்டாங்கோ, போக மாட்டாங்க. அதனாலதான் கேட்டேன் annamalai, உன் பொண்டாட்டி அன்ப வண்டி தானே டாஸ்மாக் கடைக்குன்னு, உன் பொண்டாட்டி உங்க அக்கா தங்கச்சி அன்பு வண்டி தானேன்னு கேட்டேன். உங்க கட்சியில எத்தனை பொம்பளைங்கிறாங்க? இந்தி இசைக்குது அன்ப வண்டி தானே, வானதி சீனிவாசன் அன்ப வண்டி தானே, இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க? குஷ்புங்கிறாங்க, அவங்கள அன்ப வண்டி தானே, வைஜி மகேந்திர பொண்ணு மதுவந்தியா மதுவாந்தியா அது அன்பு வண்டி தானே. எத்தனை பெண்கள் இருக்காங்க, ஏன்டா அவங்களாம் அனுப்பாம யார் போறாங்க? யாருடா டாஸ்மாக் கடைக்கு போய் சாராய குடி எடுத்து போய் கையில கடையில போய் பாட்டில் வாங்குறாங்க? அதுங்க குடும்ப பொம்பளைங்கல்ல, பலான பலான பொம்பளைங்க ஐட்டங்களை ஏன்டா அமிச்சு முதலமைச்சர் படத்தை ஓட்டா செருப்பால் அடிப்பு அண்ணாமலைன்னு பேசுன. அதுக்கு என் வீட்டாண்ட நீ பொம்பளைங்களை அனுப்புற. இப்போ ஆடாங்க இது அமிச்சிட்டா குடியாத்துக்கு அப்புறம் பயந்துருவானா? பயந்துருவானடா. பொம்பளைங்கன்னு பார்த்தேன், பொம்பளைங்கன்னு பார்த்தேன். அவ என்ன கேரக்டரோ, என்ன சொல்றது, பஸ் ஸ்டாண்ட்ல சுத்துற கந்தலுங்கெல்லாம் என் வீட்டாண்ட அனுப்புறேன்னா நீ ஒரு கந்தல், கந்தல், நீ பரதேசி, நீ அப்படிதான் அரசியல் பண்ணுவ. என் வீட்டாண்ட அனுப்பிச்சிட்டா பயந்துருவானா? இவன் தொடப்பு கட்டையோ மரம் கொடுத்து அனுப்பிச்சிட்டானா? என் வீட்டாண்டு வந்து இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா அந்த தொடப்பு கட்டையை முறத்தால உங்க நீ அடி வாங்க போடா annamalai. என் வீட்டாண்ட வரான், அந்த பொம்பளைங்க கலாட்டா பண்றாங்க. உன்னை எங்க மாவட்ட செயலாளர் இளம் புயல் அண்ணன் ஏபி நந்தகுமார் அவர்களும் எங்கள் குடியாத்த ஒன்றிய செயலாளர் சத்யானந்தம் அவர்களும் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தார். எங்க அண்ணன் ஏபிஎன் அவர்கள், வேலூர் மாவட்ட திமுக செயலாளர், தொண்டர்களின் பாதுகாவலர், எங்கள் இளம் புயல் தலைவர், தளபதியின் முதன்மை தலகர்த்தர் அண்ணன் udhayanithi stalin இதய சிம்மாசன் வீட்டிருக்கிற எங்களின் மகத்தான மாவட்ட செயலாளர் செயலர் அண்ணன் ஏபி நந்தகுமார் எங்க சொன்னோமோ அங்க சொன்னார். காவல்துறை தன் கடமையாட்டினாங்க, தூக்கின்னு போனாங்க. ஜீப்ல அந்த பொம்பளைங்க தூக்கின்னு போனாங்க. நீ பொம்பளையா வீட்டாண்ட அமிச்சிட்டா, டேய் annamalai, என் வீட்டாண்ட அமிச்ச bjp பரதேசி பசங்களா, நீங்கெல்லாம் என் கால் செருப்பு தூசிக்கு சமம். குடும்ப பொம்பளைங்களை அனுப்புடா, நான் அவங்கள்ட்ட பேசுறேன். பாஜகல ஆயிரக்கணக்கான குடும்ப பெண்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் வரமாட்டாங்க. அப்படி அவங்க எல்லாம் தொடப்பம் எடுத்து மரம் வருவாங்களா? அவங்க சாராய கடையில போய் முதலமைச்சர் பணம் ஒட்டிட்டு ஒரு பாட்டில் வாங்கி பாருங்க, இந்த பாட்டில் அந்த பாட்டில ஊத்தி குடிக்கிறா, அப்ப எப்படி போட்டோ போகிறா. இது பார்த்தெல்லாம் gudiyattamkumaran பயப்பட மாட்டான்டா. டேய், திமுக அமைச்சர்களை பத்தி குறை சொல்லி பேசுறது உனக்கு என்னடா தகுதி இருக்குது? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ற பரதேசி புறம்போக்கு அண்ணாமலையை பார்த்து கேட்கிறேன். இந்தியாவில் அதிகமாக இன்றைக்கு பெண்கள் பாலியல் பலாத்காரம், இளம் பெண்கள் குழந்தைகள் கற்பழிக்கப்படுகிற மாநிலம் முதல் மாநிலம் எது தெரியுமாடா? உத்தரப்பிரதேஷ்டா. சாமியார் பையன் யோகி ஆதித்யநாத் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ஹரியானா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், இப்படிப்பட்ட மாநிலங்கள் தான். இந்த மாநிலங்கள் தான். இந்த எல்லா மாநிலங்களிலும் ஆட்சி செய்வது bjp.
நீ bjp காரன், குஜராத்தும் சேர்த்து சொல்றேன், குஜராத் கூட bjp ஆட்சி செய்யற மாநிலங்கள் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண்கள் கற்பு சூறையாடப்படுகிறது, கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்படுகிறார், பச்சிளம் குழந்தைகள் கற்பழிக்கப்படுகிறார், கோயில்களிலே பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார், கோயில்களிலே பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார். இந்து சமய அறநிலைத்துறை கற்பழிப்பு துறையாக இருக்கிறது வட மாநிலங்களில் bjp ஆட்சி செய்கிற மாநிலங்களில். ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியாவிலே சிறப்பாக செயல்படுகிற இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் Sekar Babu, செயல்பாபு, மாண்புமிகு Sekar Babu குறை சொல்ற உங்க அக்கால ஜாடு மாடு பாடுகா பரதேசி பையா. டேய் annamalai, பார்த்து நடந்து, பார்த்து நடந்துக்கோ. இதை பார்த்தெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். கையில கத்தி எடுத்தேன்னு வச்சுக்கோ, நானும் 10 பேர் சமாளிப்பேன். annamalai சொல்றேன், கையில கத்தி எடுத்தனா நானும் 10 பேர் சமாளிப்பேன். பொம்பளைங்களை வச்சு அரசியல் பண்றியா? அது குடும்ப பொம்பளைங்களை வச்சு பண்ணு, தப்பு இல்லை. டேய், என் திராவிட முன்னேற்ற கழகத்தில் லட்சக்கணக்கான மகளிர் அணி வீராங்கனைகள் இருக்கிறார்கள், அத்தனை பேர் குடும்ப குத்த ஒழுக்கடா. என் திமுக மகளிர் அணியிலே லட்சக்கணக்கான பெண்கள் இருக்கிறார்கள், அத்தனை பேர் குடும்ப குத்த ஒழுக்கடா. உங்க கட்சியில நான் எல்லாரையும் சொல்றேன், இப்ப சொல்றேன், பயந்து இல்ல, எல்லாரும் தப்பு தப்பா பேசக்கூடாது. டாஸ்மாக் கடைக்கு முதலமைச்சர் பணம் ஒட்டி உள்ள போய் பாட்டில் வாங்கின யாரா ஆயிட்டண்டா பரதேசி பையா, பரதேசி. முதல் அமைச்சரை பத்தி பேசுற, முதலமைச்சரை பத்தி பேசுற, என்னடா உனக்கு தகுதி முதலமைச்சர் தலைவர் தளபதி பத்தி பேசுறதுக்கு? இன்னும் 13 மாசம் தான் ஆட்சி இருக்குது. அப்புறம் நீங்க ஆட்சி வந்து பிடிடுவீங்களா? அந்த இந்தி இசை பொம்பளைங்கள் எதுவும் பேசக்கூடாதுன்றீங்க. பொம்பளைங்க என்ன பேசினா நம்ம சும்மா இருக்கணுமா? அந்த இந்தி இசை மேடையில என்ன பேசுது? அது இதுன்னு பேசுது, யாரும் மரியாதை இல்லாத பேசுது. ஒரு 2 மாநில கவர்னர், அப்ப நாங்க பார்த்தோம் சும்மா இருக்கணுமா? அப்படியே மேடையில ஏறி இருந்தது. சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலை துளிர்கிறதோ இல்லையோ, கை உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே மலரும், தாமரை கூவம் ஆற்றில் மலர்ந்தே மலரும், தாமரை மனித மலம் கலந்த சாக்கடையில் தாமரை மலர்ந்தே மலரும், குப்பை தொட்டியிலே தாமரை மலர்ந்தே மலரும், மலரும் தாமரை சாக்கடை குப்பையிலே காவாயிலே டிச்சி காவாயிலே தாமரை மலரும், தாமரை மலரும்னு அந்த இந்தி இசை பேசுறது கை தட்டான் கீழே உக்காந்து 4 பேர் மேடையில. ஆனா annamalai இந்த h raja பேசும்போது பார்த்துனே இருந்தான், சீட்டு குத்தான். இந்த நாய் வண்டி h raja பேசினா இல்ல மேடையில, அவன் அண்ணன் Sekar Babu பத்தி பேசுறான், அண்ணன் காந்தியை பத்தி பேசுறான், அண்ணன் அன்பில் மகேஷை பத்தி பேசுறான், எல்லாரும் பத்தி பேசுறான். சீட்டு குத்துட்டான். இவன் கைத்தட்டி வாங்கி நம்ம பேச்சு எங்கன்னா போயிட்டு போதும், சீட்டை குத்துட்டான். பேசினே போது அவனை சீட்டு போகுது அந்த நாய் வண்டி ராஜாக்கு. இந்த இந்தி இசை பரட்டத்தலை உலகழகி உள்ளூர் கருங்குரங்கு கேள்வி இந்த தமிழ் இசை பேசும்போது அதுக்கும் சீட்டு குத்துட்டான். எல்லாருக்கும் சீட்டு குத்தான். அவங்க சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் பேசினாங்களே, அவங்களுக்கும் சீட்டு குத்துட்டான்.
இவன் பேசுறான், இத்தனை லட்சம் கையெழுத்து நாங்க வாங்கிட்டோம், இத்தனை லட்சம் கையெழுத்து நாங்க வாங்கிட்டோம். இந்தி கொண்டு வருவேடா, நீ கொண்டு வருவியா? மும்மொழி கொள்கையா, தேசிய கொள்கையா? தமிழ்நாட்டுல நடக்காதடா. டேய், இந்தியா லெவல்ல நடக்காதடா. தேசிய கொள்கைக்கு நீ பொதுக்கூட்டம் நடத்தினா நீ என்ன மயிரை புடுங்குவாடா? டேய், திருப்பி அடிக்கிற வரைக்கும் தான்டா உனக்கு மரியாதை. திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோ, annamalaiக்கு சொல்றேன், திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோ, தாங்க மாட்டேன். திமுக டேய், தளபதியே சாதாரண இல்லடா, மிஸ்ஸாவை மிரட வச்ச தலைவன்டா. ஏடா ஒரு நாள் ஒரு 7 மணி நேரம் ஒரு நாள் ஒரு மண்டபத்துல உட்கார முடியல. 5:30 மணியாச்சு என்ன ஊடுன்னு கெஞ்சுற போலீஸ்காரில் வந்து நான் பிளைட்டுக்கு போனேன்னு. ஒரு மண்டபத்துல 7 மணி நேரம் உன்னால் உட்கார முடியல. அந்த இந்தி இசையால ஒரு 7 மணி நேரம் மண்டபத்தை உட்கார முடியாம எவ்வளவு வச்சு கூட்டின்னு வந்து ஒரு நாடகம் ஒண்ணு போட்டு மயக்கம் போட்டாங்க என்ன விடுன்னு சொல்லி ஒரு 7 மணி நேரம் உங்களால மண்டபத்தை உட்கார முடியல. சங்கி பசங்களா, ஒரு வருடம் மிசாவை மிரட வைத்த தலைவர் தளபதி. தலைவர் தளபதி கைது செய்யப்பட்ட பொழுது அவர் எவ்வளவு கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். கலைஞரின் மகன் என்கின்ற ஒரே காரணத்தால் தின்கிற சாப்பாட்டுல மண்ணை கலந்து கொடுத்தான், குஷ்டரோகி தங்கியிருந்த ரூமை கொடுத்தான். வித்யாசாகர் என்கின்ற அன்றைய ஒரு உயர்ந்த காவல்துறை அதிகாரி கொலை செய்ய வேண்டும் என்று கொலையோடு தாக்கினார். அன்னைக்கு அந்த சிட்டி பாபு அன்றைக்கு கொல்லப்பட்டார். ஒரு வருடம் மிசாவிலே எவ்வளவு துன்பப்பட்டார். திருமணமாகி ஒரு சில 3 மாதங்களில் தலைவர் தளபதி தேனிலவு சென்ற இடம் சென்னை மிசா சிறை. தலைவர் தளபதி சென்ற இடம் தேனிலவுக்கு சென்னை மிசா சிறை. என் அண்ணன் நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர் வாலிப கலைஞர் என் அண்ணன் udhayanithi stalin இருக்கிற வரலாறு தியாகம்டா, தியாகம்டா. என் தலைவர் தளபதி மிசால் இருக்கும்போது எங்க அண்ணியார் கருவறையிலே ஆணாக கருத்தரித்தவர் எங்கள் அண்ணன் உதயநிதி. எங்க தலைவர் தளபதியை பார்க்க வராரு, வயிற்றுல எங்க அண்ணன் உதயா இருக்காருடா. டேய், எங்க அண்ணன் உதயா இருக்காருடா. புரட்சிடா, தியாகண்டா, அந்த குடும்பமே தியாகண்டா. அந்த குடும்பத்தை பத்தி பேசுற ஜாடு மாடு பாடுகா பையா. டேய், உன் பொண்டாட்டிக்கு இப்போ சொல்றான் 450 கோடி சொத்து ஏதுடா? அவன் சொத்து வாங்கி தரான். அவன் பொண்டாட்டிக்காண்டா அவன் பொண்டாட்டி சொத்து வாங்கி தரான். ஏண்டா எத்தனாயிரம் கோடி நீ லண்டன்ல போய் இன்வெஸ்ட் பண்ணிருக்கிற, விட்டா அதானிக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு ஒரு பரதேசி பையன். டேய், 6 பெண்கள், 6 அம்மனம் பெண்களோடு நீ ஆடிய நடனம், 6 பெண்களை நிர்வாணப்படுத்தி விட்டு நீ ஆடிய நடனம், அதை அழகாக மேடையிலே பேசுகிறார் நாவுக்கரசரன் நாஞ்சில் சம்பத் அவர்கள். பொம்பளை பூரிக்கு குடிகார நாயி, பிராடு, கேப் மாறி, முள்ள மாறி, 420 420 840 எச்ச பொறுக்கி பரதேசி, national fraud politician, accused number 1, அக்யூஸ்டுகளுக்கு ஐட்டுகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கிற annamalai புறம்போக்கு. எங்க அமைச்சரோட பத்தி பேசுறியா? போடா போடா. என் வீட்டான ஆலோசனை நான் பயந்துருவேனா? இனிதான்டா என் வேகம் அதிகமா இருக்கும். டேய், நான் தலைவர் தளபதியின் தொண்டன், அண்ணன் udhayanithi stalin தொண்டன், தலைவர் கலைஞரன் முரட்ட பக்தன் annamalai. பார்த்து பேசும் வார்த்தை. செருப்படி வாங்குவேன், செருப்படி வாங்குவேன். என் வீட்டுக்கு ஆரம்பிச்சிட்டா பயந்துருவேனா? அனுப்புடா.
அனுப்புடா annamalai, பாத்துக்கிறான். வாடா பேசுறா. டேய் நாய் வண்டி எச்ச பேசு. அக்கா இந்தி இசை பேசு. டேய் யாரா ரவுடி என்ற? டேய் காமிச்சு நான் பொழாத்த மாட்டேன், பார்த்து நடந்துக்கோ. கண்டவனுக்கு பிறந்த பரதேசி நாய. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். gudiyattamkumaran.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.